மிளகால இருந்து நீங்கள் ஏன் ஒரு சிப்ஸ் கல் இருக்கு இல்லையா, கல் கல்லை போட்டாலும் அரைக்கும். அந்த மாதிரி mixie இது. ஸோ அதாவது இது ஒரு மினிமில் ஓகேங்களா. இது கொண்டக்கடலை, கொண்டக்கடலையோட இது ஹெவியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப கெட்டி கல் மாதிரி இல்லைங்களா.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது மிளகு. மிளகு எதுக்காக காட்டுறோன்னு பார்த்தீங்கன்னா சின்ன விஷயத்தை கூட நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி கொடுக்குன்ற சொல்லி தான் இதை காட்ட போகிறோம். சரிங்களா? இந்த விஷயமும் நம்ம இதில் ஆட் பண்ணிடுறோம் ஓகேங்களா. ஜஸ்ட் ஒரு ரெண்டு செகண்டில் எப்படி இந்த இடத்துல பவுடராக வருதுன்றதை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன்.
நம்பர் ஒன்ல நல்லா திறக்கலாம், திறந்து பார்க்கலாம் ஒரு நிமிஷம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி ஃபைன் பவுடர் ஆகிருக்குது பாருங்க.
அடாடாடாடாடா, செம்ம
ஸோ இந்த மாதிரி ஃபைன் பவுடர் வந்து உங்களுக்கு எங்கேயுமே கிடை வராது இந்த அளவுக்கு.
வாய்ப்பில்லை.
அது mixie அரைச்சிங்கன்னா பிளேடெல்லாம் போயிடும்.
அங்கே பாருங்க, இப்போ தெரியுது பாருங்க.
ஆ நிறைய பேர் mixie அரைக்கிறேன் பிளேடு போயிடும், அப்புறம் பிளேடு மாற்றிட்டு இருப்பீங்க, சர்வீஸ்க்கு வருவீங்க. ஸோ இது எல்லாமே நடக்கும்.
ஆமாம்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லா பாருங்க, நல்ல பவுடரை எப்படி ஆ நல்ல ஃபைன் பவுடர் அப்படின்னு.
பா, நல்ல ஃபைன் பவுட்ரு.
ப்ரோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ப்ளஸ் ஜிஎஸ்டிங்க வித் ஒன் இயர்.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி.
ஆமாம், வித் ஒன் இயர் வாரண்டிங்க.
ஓகே
லெவன் கேஜி வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸுங்க.
ஓகே ஆ
அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஸ்கொயர் டைப்பில் கண்டிப்பாக வேணும்னாங்க, அவங்களுக்கு வேண்டி நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோங்க பாயிண்ட் சிக்ஸு.
ஓகே
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஷர்ட் வரைக்கும் தாராளமாக போட்டு துவச்சிக்கலாங்க.
பன்னெண்டு ஷர்ட்டு.
ஆமாம், தாராளமாக இருக்கு போட்டுக்கலாம்.
ஸோ இது இதுக்கு வந்து ட்ரையர் கிடையாது.
இது எதுக்குமே உங்களுக்கு ட்ரையர் வராதுங்க.
ட்ரையர் இல்லை.
ஆமாங்க.
ட்ரையர் எனக்கு வேணும், நான் துவைச்சு ட்ரை பண்ணி அப்படியே எடுத்து காய போட்டு எடுத்துடணும் அப்படின்னா
ஆ ஸோ அதுக்கு நாங்கள் ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டோம். ட்ரையரோட நம்ம மாடல்ஸ் கொண்டு வந்துருக்குறோங்க.
இங்கே பாருங்க,
ஸோ பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்குங்க உங்களுக்கு.
ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. என்ன இவ்வளோ பெரிய வாஷிங் மிஷினா?
ஆ இல்லை ஆமாம், ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டியோட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த எவ்வளோ பெரிய மிஷின் வந்துருங்க, வித் ட்ரையரோட வந்துருங்க.
ஏய் okay. So hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நிறைய பெண்மணிகளுக்கு பிடிச்சமான ஒரு வீடியோ. வீட்டில் mixie grinder எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா டிஃப்ரெண்ட்ன்றது இதில் இருக்குது. கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்லேயே பெஸ்ட்டான ஒரு ஹோம் அப்ளையன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தேடி தான் வந்திருக்கோம். நம்ம பிரதர் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர். நம்ம கிஷோர் பிரதரை தேடி தான் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட எல்லா விதமான அப்ளையன்சஸ் நீங்கள் வீட்டுக்கு என்ன தேவை, ஃபேன்லேருந்து mixie கிரைண்டர்லேருந்து கமர்ஷியல் mixie எல்லாமே கொடுத்துட்ருக்காரு வித் ஜூஸரும் ஓகேங்களா. ஸோ எல்லாமே வந்து வித் வாரண்டியோட தான் கொடுப்பாரு. எனக்கு தெரிஞ்சு இவருக்கு கீழே யாரும் ப்ரைஸ் கொடுக்க முடியாது இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
எந்த இடத்துலன்னு சொல்லிடுங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கவுண்டப்பாளையம் நல்லாம்பாளையம் ரோட்டில் இருக்குதுங்க.
ஓகே, உள்ளே என்ட்ரானினாவே எல்லா விதமான பொருளும் இருக்கும். என்னென்ன இருக்குது?
ஸோ நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா போர்ட்டபிள் வாஷிங் மிஷினுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கண்ட்ரோல் ஃபேனுங்க, சூப்பர் ஃபேனுங்க.
ம் ம்
ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் ஜாருங்க. அதுலேயும் ரெண்டு விதமாக மூணு விதமாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அது போக ஸ்பெஷலாக வந்து ஜூஸர் தனியாக கொடுத்துட்ருக்குறோங்க. ஸோ ஒன்று ஒன்று ஒரு ஒரு வே வேரியன்ட் வருங்க. மெயினாக ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டன்ட் கிரைண்டர் கொடுத்துட்ருக்குறோங்க.
மினிமில்
மினிமில் மினிமில்னே சொல்லலாம். ஸோ மினிமில் நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க. ஸோ அது எல்லாமே நம்ம வரப்போகிற வீடியோவில் கண்டிப்பாக நம்ம பண்ணி காட்ட போகிறோம். டெமோ காமிச்சு கொடுத்துடலாங்க.
டெமோவோட நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எல்லாத்துக்குமே வித்தின் வாரண்டி, காப்பர் காயில் எல்லாமே கோயம்புத்தூர் தயாரிப்பு.
ஆமாங்க, எல்லாமே கோயம்புத்தூர்
இது மெயினாக சொல்லிடுறோம், கோயம்புத்தூர் தயாரிப்பு. கோயம்புத்தூர் தயாரிப்புனா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ ஓவராலாக என்ன ஏது இருக்குன்ட்டு தெளிவாக பார்த்து கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த தீபாவளிக்கு வாங்கணும்னு நினைப்பீங்க, அதுக்கு முன்னாடி நீங்கள் கூட வாங்கிக்கலாம். ஸோ நிறைய ஆஃபர் பண்ணிட்டு இருக்காரு, நிறைய கிஃப்ட்ஸும் நம்ம கொடுக்குறாரு. என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்தலாம், பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
பொதுவாக ஒரு பேச்சுலர் ஆகட்டும் சரி, ஒரு நார்மல் மிட்ரேஞ்ச் மக்களாகட்டும் சரி, வாஷிங் மிஷின் மஸ்ட்டு.
கண்டிப்பாங்க.
ஏன்னா துணி துவைச்சி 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 இடுப்பு வலி, கை கால் வலி இதெல்லாம் வருதுன்றாங்க.
ஓகே
அவங்களுக்கான ஒரு வீடியோவை கூட அமைய போகுது. இது எல்லாமே வாஷிங் மிஷின் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அங்கே உள்ளே இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க பிரதர்?
ப்ரோ, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ப்ளஸ் ஜிஎஸ்டிங்க. வித் ஒன் இயர் ஆமாம், வித் ஒன் இயர் வாரண்டிங்க.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி. ஓகே,
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் குவாலிட்டியில் நம்ம கொடுக்குறோங்க.
அப்படின்னா செகண்ட் குவாலிட்டி.
செகண்ட் குவாலிட்டிங்க. நான் டைரெக்டாக சொல்லிடுறேன், கஸ்டமருக்கு சொல்லிடுறேன், விஷயம் சொல்லிடுறேன்.
அவ்வளோதான் விஷயம் தான். நம்ம மக்களுக்கு நம்ம சொல்லாமல் யார் சொல்ல போகிறோம்?
செகண்ட் குவாலிட்டிங்க.
ஆ, ஓகே
இப்போ ஃபோர் இம்ப்ளர் டிசைனுங்க. இது பாயிண்ட் த்ரீ ஹெச்பியில் தான் ரன் ஆகுங்க. point Three HP அதாவது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க துணி, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஷர்ட் அந்த மாதிரி தான் சிக்ஸ் கேஜியில் போட முடியுங்க.
Okay okay. ரொம்ப கெட்டியான பெட்ஷீட்டில் துவைக்காது.
கண்டிப்பாக போட முடியாதுங்க.
ஓகே.
ஸோ அதே வந்து எயிட் கேஜி போட்டிங்கன்னா அதே செகண்ட் கிரேட் பாடியில் தான் கொடுக்குறோம். பட் சிக்ஸ் சிம்பிளர் டிசைனுங்க.
ம் okay.
Six Simpler design plus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட் ஃபோர் ஹெச்பியில் ரன் ஆகும்.
ம்
உங்களுக்கு மோட்டர் வந்து ஹெவி ஆயிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக எட்டு டு பத்து ஷர்ட் வரைக்குமே துவைக்கலாங்க.
ஓகே.
எட்டு டு பத்து ஷர்ட் தாராளமாக துவைக்கலாம்.
என்ன ரேட் சொன்னீங்க இது?
இது வந்து நாலாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா வருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஜிஎஸ்டியோட பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி முப்பதுங்க.
நாலாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா. ஓகே ஓகே.
ஆமாங்க.
பக்கத்தில் இருக்கிறதுங்க.
ஸோ அதோட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நானூற்றி ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா ஒம்பது கேஜிங்க. ஒம்பது கேஜி வந்து ஃபஸ்ட் கிரேட் பாடியோட உங்களுக்கு அன்பிரேக்கபிள் பாடி வந்துருங்க.
ஓகே.
ஸோ அன்பிரேக்கபிள் பாடி வித் சென்சாரோட உங்களுக்கு வந்துருங்க.
ம் ஓகே.
ப்ளஸ் சிக்ஸ் சிம்பிளர் டிசைனுங்க. பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி மோட்டரோட உங்களுக்கு வந்துருங்க.
அதை விட இன்னொன்று, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ப்ரைஸ் கம்மின்னு தெரிஞ்சிருக்கும், குவாலிட்டி எப்படின்னு தெரிஞ்சிருக்கும். புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்க பாருங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெவன் கேஜிங்க. லெவன் கேஜி வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸுங்க.
ஓகே. ஆ
அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஸ்கொயர் டைப்பில் கண்டிப்பாக வேணும்னாங்க. அவங்களுக்கு வேண்டி நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோங்க இந்த பாயிண்ட் சிக்ஸு.
ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஷர்ட் வரைக்கும் தாராளமாக போட்டு துவச்சிக்கலாங்க.
பன்னெண்டு ஷர்ட்டு.
ஆமாம், தாராளமாக போட்டுக்கலாம்.
ஸோ இது இதுக்கு வந்து ட்ரையர் கிடையாது.
இது எதுக்குமே உங்களுக்கு ட்ரையர் வராதுங்க.
ட்ரையர் இல்லை.
ஆமாங்க.
ட்ரையர் எனக்கு வேணும், நான் துவைச்சு ட்ரை பண்ணி அப்படியே எடுத்து காய போட்டு எடுத்துடணும் அப்படின்னா
ஆ ஸோ அதுக்கு நாங்கள் ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டோம். ட்ரையரோட நம்ம மாடல்ஸ் கொண்டு வந்துருக்குறோங்க.
இங்கே பாருங்க,
ஸோ பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்குங்க உங்களுக்கு.
ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. என்ன இவ்வளோ பெரிய வாஷிங் மிஷினா?
ஆ இல்லை, ஆமாம், ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டியோட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த எவ்வளோ பெரிய மிஷின் வந்துருங்க, வித் ட்ரையரோட வந்துருங்க.
ஏய் Okay, super. But இதே வந்து நிறைய இருக்குது, பிராண்ட்லேயும் இருக்குது.
ஆ ஆமாங்க. ஆ
அப்போ பிராண்டில் போகும்போது என்ன ரேட் வரும்?
ஸோ பிராண்டில் வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபா போட்டுருங்க, வந்துருங்க.
பாதிக்கு பாதி.
பாதிக்கு பாதி கண்டிப்பாக வந்துருங்க.
ஓகே. இதுக்கு வாரண்டி
ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி வந்து ஒன் இயர் வாரண்டிங்க. ஆனால் கண்ணை மூடிட்டு எடுக்கலாம், பத்து வருஷம் தாராளமாக ஓடுங்க.
ஓடும்.
எந்த சர்வீஸுமே வேண்டாங்க, அதுக்கு நாங்கள் கேரண்டிங்க
சர்வீஸ்னாலுமே இவர் வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருப்பார். ஏன்னா கோயம்புத்தூரில் எல்லா சரௌண்டிங்கும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு.
பண்ணி கொடுத்துருவோம்.
ஒரு ஃபா ஃபோன் கால் அட்டன் பண்ணுறதுலேருந்து அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுற வரைக்கும். ஏன்னா கஸ்டமர்லாம் நமக்கான ஆள், நம்மளை தேடியே வந்திருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க
பெஸ்ட்டான ஒரு ஆள், ஓகேங்களா? ஸோ அடுத்து நெக்ஸ்ட் அப்படியே பார்க்கும்போது grinders. Grinders நிறைய பார்த்துருப்பீங்க. டில்டிங் ஆகட்டும் சரி, நார்மல் டேபிள் டாப் ஆகட்டும் சரி, எல்லா விதமாக இருக்குது. grinders என்ன ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுதுங்க?
ப்ரோ, கிரைண்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காஸ்ட் வைஸ் கம்மியாக போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சர்வீஸு கிடைக்காது. பதினஞ்சு வருஷம் ஓடுங்க.
ஓகே, லக்ஷ்மி கிரைண்டர் கோயம்புத்தூர் தயாரிப்பு.
ஒரிஜினல் லக்ஷ்மி கிரைண்டருங்க இது. ஆமாம், கோயம்புத்தூர் தயாரிப்பு.
மெயினாக நான் வந்து சொல்கிறது அதுதான் காரணம், கோயம்புத்தூர் தயாரிப்பு. ஏன்னா நிறைய பேர் வந்து அதுக்கு உண்டான ஃபேனே நிறைய பேர் இருப்பீங்க கோயம்புத்தூர் தயாரிப்பு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இங்கே பாருங்கள் grinders எந்த அளவுக்கு வச்சிருக்காருன்ட்டு.
ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் லக்ஷ்மி கிரைண்டர் நிறையா மக்கள் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
ஓகே, ஆ கரெக்டு.
இது எப்படி நீங்கள் ஒரிஜினல் சொல்கிறீங்க அப்படின்றது. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா Lakshmi grinder since nineteen sixty த்ரீங்க. இந்த சிம்பிள் எங்கேயுமே கொடுத்துருக்க மாட்டாங்க.
Nineteen sixty three.
சரிங்களா? ஆறுங்க ரிஜிஸ்டர்டுங்க. ஸோ இதெல்லாம் நாங்கள் ஏமாற்றவே முடியாதுங்க கண்டிப்பாக.
Okay, ஆமாம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹால்மார்க்குங்க.
ம் ம் ம்
லக்ஷ்மின்ற பேரில் நிறைய பிராண்டு வருங்க. பட் காஸ்ட்டு அதே மாதிரி இருக்கும். பட் பதினஞ்சு வருஷம் உங்களுக்கு இந்த கிரைண்டர் பற்றி யோசிக்கவே வேண்டாங்க, அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்குங்க.
ம் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டில்ட்டிங் மாடலுங்க. ஸோ இந்த டில்ட்டிங் மாடல் நீங்கள் கல்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியுங்க.
ம் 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 ம்
நிறைய பேர் விலை கம்மியாக கொடுப்பாங்க. பட் இதோட விலை வந்து இருந்தாலுமே அதோட கல்லோட குவாலிட்டி, மோட்டரோட குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பரோட தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஏபிஎஸ் பிளாஸ்டிக்கோட கொடுத்துட்ருக்குறாங்க.
ஓகே. அப்போ கோயம்புத்தூர் தயாரிப்புலாம் வாங்கணுன்னா உங்கள்கிட்ட வந்தால் போதுன்றீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்தாங்கன்னா போதும், தரமான குவாலிட்டியோட நம்ம கொடுப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டில்ட்டிங் டைப் மூடியெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க.
சூப்பர். ஓகே.
எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டியாக தான் நம்ம கொடுத்துருப்போங்க.
ம் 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 ம்
ஸோ இதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டா மாவு அரைக்கிறது, கோகனட் ஸ்கிராப்பர் இது எல்லாமே வந்துடும், மாவு அரைக்கிறது எல்லாமே வந்துருங்க.
சேர்ந்து வந்துடுது.
ஸோ அதோட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இது வந்து இதோட விலையும் நான் சொல்லிடுறேன், அப்புறம் மக்கள் கேட்பாங்க கீழேயே.
ஓகே ஓகே. ஆமாம், ஆ சொல்லிங்க, வீடியோ சொல்லிடுங்க விஷயம் தெரிஞ்சுட்டோம்.
ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாங்க. ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்துருங்க Tilting type.
ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா டில்ட்டிங்கு. Okay okay okay.
ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா டில்ட்டிங் வந்துருங்க.
இதே டேபிள் போகும்போது?
இதே டேபிள் டாப்புங்க.
ம்
இதே டேபிள் டாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் லிட்டருங்க. இந்த ஒன் லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சேம் குவாலிட்டியோட வரும். பட் என்ன அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் இந்த மசாலா அரைக்கிறதுக்குலாம் கேட்டிருப்பீங்க. மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எல்லாம் உங்களுக்கு ஃபிஷ் மசாலா இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம் ம்
ஸோ அதுக்குன்னு தனியாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே
ரொம்ப காம்பேக்டாகவும் இருக்கும். ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருக்கிற வீட்டுக்குலாம் ரொம்ப ஈஸ் ஈஸியாக இருக்குங்க.
ஓகே.
ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டூ லிட்டர்ஸ் இருக்குங்க. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ஐயாயிரத்தி முந்நூறுரூவா வந்துருங்க.
ம் ம் ம்
ஸோ அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ லிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூறுரூவா வருதுங்க.
டூ லிட்டர். ம் ம் ஓகே ஓகே.
சேம் லக்ஷ்மிங்க, டூ லிட்டர் கிரைண்டருங்க.
இது பக்கத்தில் என்னங்க இது என்ன பாக்ஸ் ஆட்டம்?
ஆ இந்த பாக்ஸ் ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா mixie டைப்புங்க.
ஓ ஓகே.
அது ஒன் லிட்டருங்க. இந்த பேச்சுலரு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறதுக்குங்க ரொம்ப கம்ஃபர்ட்.
அட ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம மாவெல்லாம் mixie அரைக்கிற போல இதில் அரைச்சிட்டு போயிட்டே இருக்கலாம்.
இதெல்லாம் அரைச்சி போய்க்கலாம், எல்லாமே இது பண்ணிக்கலாம்.
ஓகே, சூப்பர்.
ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை ஈஸியாக கழட்டிக்கலாம், மாட்டிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாங்க.
கிரைண்டர்லேயே பாருங்க எப்படி வந்துருச்சு.
ஆமாம், சூப்பராக வந்துருக்குங்க.
ஓகே,
ஸோ டிசைன் எல்லாம் பக்காவாக இருக்கும். குவாலிட்டிங்க, குவாலிட்டியாக வேணும்னா நீங்கள் இந்த காசு செலவு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக குவாலிட்டி இருக்குங்க.
அதான் அதான் மெயின். ம்
அதுக்கு உண்டான ஏமாற்றம்லாம் இருக்காதுங்க. சரிங்களா?
correct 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 correct
நீங்கள் காசு கம்மியாக செலவு பண்ணீங்கன்னா ஒன்றுக்கு நாலு கிரைண்டர் வாங்கிட்டு இருப்பீங்க. உண்மை அதுதாங்க.
correct.
அதுக்கு ஆ வருஷத்துக்கு ரெண்டு கிரைண்டருங்க, அதே ஜாஸ்தி வந்துருங்க.
வருஷத்துக்கு ரெண்டு கிரைண்டர் கூட வாங்கலாம்.
ஏழாயிரம் எட்டாயிரம் வந்துருங்க. ஒரே ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பதினஞ்சு வருஷம் நாங்கள் கேரண்டிங்க.
ஓகே, சூப்பர்.
ஆமாங்க.
அப்படி இங்கே மேலே இருக்கிறதுல என்ன பிரதர்?
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குதுங்க. ஸோ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற இந்த குக்வெல் ஏர் ஃப்ரையருங்க.
ஓகே, ஓ
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி நானூறுரூவாய்க்கு எடுத்துகிட்டு போய்க்கலாங்க.
ஓகே, சூப்பர்.
அஞ்சு லிட்டருங்க. ப்ளஸ் இதோட என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்ற பக்கம்லாம் கம்மியாக இதோட கம்மியெல்லாம் கொடுக்குறாங்க. பட் நாபு டைப்புங்க.
ஆ ஆ
ஸோ நாபு டைப்புக்கும் டச் ஸ்க்ரீனுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது பட்டன் ஃபோனுக்கும் டச் ஸ்க்ரீனுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஓகே. டச்சு, இது touch touch okay Okay,
இது வந்து பார்த்தீங்கன்னா டச்சுங்க, full and full டச்சுங்க. so இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ இயர்ஸ் வாரண்டியோட குக் கொடுத்துட்றாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஜூஸரும் இருக்குதுங்க.
right right right. ஜூஸர்
ஆமாம், ஜூஸர் ஆமாம் இங்கே இருக்குது.
இதான் இங்கே இருக்கிறது.
இதோட வேலை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பியூரா நல்ல ஜூஸ் கொடுக்குறதுங்க.
ஓகே. ஆ
நல்ல ஜூஸ்.
நான் இது என்னங்க இது இப்படி சொல்லிட்டு நல்ல ஜூஸ்.
ஆமாம், நல்ல ஜூஸ்னே சொல்லிக்கலாம்.
ஓகே சரி, நல்ல ஜூஸு.
ஏன் ஆமாம்,
அந்த நல்ல ஜூஸ் கொடுக்கறதுக்கு இது என்னென்ன பண்ணுது?
இது என்னென்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தண்ணியே நீங்கள் கலக்க தேவையில்லைங்க.
ஓ கரெக்டு.
சரிங்களா?
அப்போ நல்ல ஜூஸ் தான்.
நல்ல ஜூஸ் தான்.
ஆ
அப்புறம் உங்களுக்கு அதில் இருக்கிற நியூட்ரிஷன் எல்லாமே உங்களுக்கு வரணும் அப்படின்னா நல்ல ஜூஸ்க்கு வேண்டி இது யூஸ் பண்ணிக்கலாங்க.
கரெக்டு.
சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு பழம் உரிக்கிறீங்க. ஆரஞ்சு பழம் உரிச்சோன்னே இதுக்குள்ளே போடுறீங்க.
ஓகே.
அதோட சக்கை வந்து தனியாக அதில் பிரிச்சு வந்துருங்க. ஸோ இதில் ஆமாங்க.
ஓ அந்த ரெண்டு இருக்கு. ஆ ஆ ஆ
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஜூஸ் தனியாகவே வந்துருங்க.
ஜூஸ் தனியாக வருது, சக்கை தனியாக வந்துடுது.
ஆமாம் ஆமாம், சக்கை தனியாக வந்துருங்க. ஸோ இது வரப்போ என்ன ஆகும்னா தண்ணி எதுவுமே கலக்காமல் நீங்கள் டைரெக்டாக குடிக்கும்போது அதோட ஃபுல் நியூட்ரிஷன்ஸ் அப்படியே வந்துருங்க.
ஓகே. இப்போ ஆரஞ்சு பழம் தொளிக்கிறோம், அப்படியே எடுத்து உள்ளே போட்டால் ஜூஸ் வெளியே வந்துடும்.
ஆ உள்ளே போட்டிங்கன்னா ஜூஸ் வந்துடும், அவ்வளோதான்.
விதைகள்லாம்
விதைகள்லாம் தனியாகவே இதில் எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வந்துருங்க.
ஓ சூப்பர்.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சம்மர் சீசனில் நம்ம குழந்தைங்கள்லாம் வெளியே போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும் அப்படின்வாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதில் மேங்கோ ஃப்ளேவரு, ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரு அப்படின்லாம் கேட்பாங்க. நீங்கள் ஸ்ட்ராபெரி கொண்டு போய் நீங்கள் ஃப்ரீசரில் போட்டுட்டுங்க, இந்த ஃபில்டரை தூக்கி உள்ளே மாட்டிட்டுங்க, உள்ளே மாட்டிட்டுங்க, அந்த ஃப்ரீசர் ஆன ஃப்ரீசர் ஆன அந்த ஸ்ட்ராபெரி தூக்கி அதுக்குள்ளே போட்டுட்டுங்க, அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணின்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
தனியாகவே அந்த சக்கை மட்டும் வெளியே வந்து விழுகுங்க. அதில் பாலும் கொஞ்சம் சர்க்கரையும் போட்டிங்க அப்படின்னா வீட்டு ஐஸ்கிரீமாக ஆகி போச்சுங்க.
ஓகே, ரெடி. ஆ
ஆமாம், நேச்சராக சாப்பிட்டு போயிடுவாங்க. எந்த ஃப்ளேவர் வேண்டாம் தேவை, கண்ணு முன்னாடியே சாப்பிட்டுக்கலாம்.
நம்ம அதுவும் நம்ம கண்ணு முன்னாடியே.
நம்மளே சமைக்கிறோங்க, நம்மளே செய்கிறோம்.
ம் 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 ஓகே.
அது மெயின் ஹைஜீனிக்காக இருக்க போதுங்க.
இதோடைய ரேட்டுங்க?
இதோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குங்க.
ஓகே,
ஐயாயிரத்தி சாரி ஐயாயிரத்தி ஃபைவ் தௌசண்ட் ட்ரிபிள் நைனுங்க.
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
ஆமாங்க,
சூப்பர். பா, அருமையான ஒரு விஷயம். நல்ல விஷயம் கிடைக்கணும்னு யார் விடுவா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஓகே. அப்படி இந்த பக்கம் நிறையா ஃபேன் வச்சுருக்குறோம். ஆனால் இந்த ஃபேனை பற்றி கொஞ்சம் சொல்லியே ஆகணும்.
ஸோ இந்த ஆமாம்
ஆக்சுவலாக கரண்ட்டை மிச்சம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் ஃபேன்லேயே.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே,
இந்த கரண்ட் மிச்சம் பண்ணுற ஃபேன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறாங்க. சூப்பர் ஃபேன்.
அஞ்சு வருஷம் warranty.
ஆமாம், super fan.
Okay okay
so இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி அறநூறுவா தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் உங்களுக்கு அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் தெரியும். அடுத்தது ஃபுல்லாகவே உங்களுக்கு சேவிங்ஸ் தாங்க. இன்றைக்கி எல்லாருமே இந்த ஓட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இன்றைக்கி ஏழாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் சொல்லி பில்லு கட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
okay okay.
அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னென்னா மெயினாக ஃபேனுங்க. என்னென்னா எண்பது வாட்ஸில் ரன் ஆகுங்க.
ம் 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 ஓகே, முப்பத்தஞ்சு watts.
இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வாட்ஸில் வந்து ரன் ஆகிட்டு இருக்குதுங்க. ஸோ அதனால் உங்களுக்கு பாதிக்கு பாதி செலவு கம்மிங்க.
Okay,
அதுலேயும் உங்களுக்கு AC ரூமுக்குள்ளே நல்ல ஃபேன் வேணும், எங்களுக்கு ஏசி ரூமுக்கு த தகுந்த மாதிரி டிசைன் பண்ணணும், நாங்கள் பேசினாலே அந்த ஃபேனு கேட்டு ஓடணும் அப்படின்னீங்கன்னா நம்ம இந்த ஃபேன் எடுத்துக்கலாங்க.
right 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 right.
ஆ ஆமாம், இது பார்த்தீங்கன்னா okay super fan high speed.
பேசுனா ஓடும். பேசுங்க.
சென்ஸ் பண்ணுது. ஆடா ஆ.
ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பேசினாலே உங்களுக்கு ஓட்டி கொடுத்துருங்க.
ஓகே,
இதில் வந்து low speed, high speed, medium speed நீங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்குங்க. உங்கள் வீட்டில் யார் கேட்குறாங்களோ இல்லையோ அந்த ஃபேனு கேட்குங்க கண்டிப்பாக.
கேக்கும். ஆ ஸ்டாப் பண்ண சொல்லுங்க.
Okay super fan ஸ்விட்ச் ஆஃப். அவ்வளோதாங்க.
ஓ
யாரும் இவ்வளோ இம்மீடியட்டாக வந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க.
கரெக்டு, சூப்பர். அவன் எல்லா கலர்லையும் அவைலபிள்.
ஆமாம், இது எல்லா இதுலையுமே நமக்கு அவைலபிளுங்க.
என்ன ரேட் வருதுங்க இது சூப்பர் ஃபேனு?
ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவாங்க. நம்ம வந்து கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறோங்க. Yummy Vlog channel பேர் சொன்னாங்கன்னா இதுலேருந்து நான் கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் நான் பண்ணி கொடுக்குறேங்க.
ரைட்.
ஸோ இந்த இந்த மாடலில் மற்ற மாடலில் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே பேசிக் ரேட்டுங்க, கண்டிப்பாக பண்ண முடியாது. இதில் நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன்.
அடுத்துதான் நம்ம பார்க்கக்கூடியது, அதாவது இது mixie தான் நினைக்கிறீங்க, mixie கிடையாது. இதனுடைய வேலையே பெருசு. அதாவது கடுகு சிறுதால காரம் குறையான்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இது எல்லாமே வந்து நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன காரணம்னா, வெளியே நம்ம வந்து மாவு அரைக்க போவோம், இல்லை சம் ஏதோ ஒன்று நம்ம ஃபங்க்ஷனுக்கு எடுக்க அரைக்க போவோம். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல ஹைஜீனிக்காக இருக்கா, ஹைஜீனிக்காக கிடைக்குமா இல்லை என்ன ஒன்றும் சொல்ல முடியாது இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
பட் இந்த விஷயம் ஒன்று இருந்தது அப்படின்னா, மிளகால இருந்து நீங்கள் ஏன் ஒரு சிப்ஸ் கல் இருக்கு இல்லையா, கல் கல்லை போட்டாலும் அரைக்கும். அந்த மாதிரி mixie இது. ஸோ அதாவது இது ஒரு மினிமில், ஓகேங்களா? இதில் மெயினாக என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா, பிடிங்க ப்ரோ, அதாவது கொண்டக்கடலை, கொண்டக்கடலையோட இது ஹெவியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப கெட்டி கல் மாதிரி இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்,
ரெண்டாவது மிளகு. மிளகு எதுக்காக காட்டுறோன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன விஷயத்தை கூட நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி கொடுக்குன்ற சொல்லி தான் இதை காட்ட போகிறோம். மிளகும் நம்ம இதில் போட்டுறோம். அடுத்தது ஒரு கடலை, கடலை கொட்டை, பொட்டுக்கடலை, சரிங்களா? இந்த விஷயமும் நம்ம இதில் ஆட் பண்ணிடுறோம், ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு ரெண்டு செகண்டில் எப்படி இந்த இடத்துல பவுடராக வருதுன்றதை உங்களுக்கு நான் காட்ட போகிறோம். பார்த்துலாங்களா?
பார்த்துடலாங்க.
ஓகே. ஆக்சுவலாக இது நான் வந்து mixie வீட்டில் வைக்க, இது வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குன்னு நினச்சிட்டு நான். இதை வீட்டில் வச்சு நான் க பண்ணால் எனக்கு கரண்ட் கன்சம்ஷன் அதிகமாக வருமே.
இல்லைங்க, அஞ்சு மணி நேரம் ஓட்டுறீங்கன்னா ஒன் யூனிட் ஆஃப் கரண்ட் தாங்க வரும்.
ஆ ஒரு யூனிட்
அஞ்சு மணி நேரம் ஓட்டணும். அது அஞ்சு மணி நேரம் யாருமே ஓட்ட மாட்டாங்க கண்டிப்பாக.
அது அஞ்சு மணி நேரம் ஓட்டவும் மாட்டோம். ஆ ஆ ஆ கரெக்ட்.
ஸோ அதுக்கு மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பவுட்ரெல்லாம் ஹெல்த்தி மிக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுவாங்க.
ஹெல்த்தி மிக்ஸு. ம் ம்
ஸோ அதுக்கு பாதாம் பிஸ்தாம் இதெல்லாம் போடுவாங்க. ஸோ முந்திரி போடுவாங்க, இதெல்லாம் போட்டு அரைப்பாங்க. அதுக்கெல்லாம் பெஸ்ட் சாய்ஸு. வெளியே போய் அரைச்சி ராய்க்கூழ அரைச்சிட்டு குடிச்சிக்க வேண்டியதுதான்.
ஏங்க நம்மளே வந்து ராய்க்குள்ளே அரைக்கணும், ராகி அரைச்சுட்டு குடிச்சிக்க வேண்டியதுதான். ஓகே,
உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா இது வாங்கிக்கலாங்க. ரைட்,
ரைட்டு, ஓகே. இப்போ இதை அரைச்சி பார்த்தலாங்களா?
ஆ பார்த்துக்கலாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்போம். ஜென்ரலாக நீங்கள் நிறையா mixie எல்லா மிக்சிலையும் பார்க்குறது தாங்க.
mixie மாதிரி தான். ம்
ஸோ இது வந்து நம்பர் ஒன்ல
போட்டது எல்லாமே உள்ளே போயிடுச்சு.
போயிடுச்சு,
அந்த மிளகோட காட்டு.
காட் அப்படியே வெளியே வருதுங்க.
ஓகே.
இப்போ வந்து எல்லாம் திறக்கலாம், திறந்து பார்க்கலாம் ஒரு நிமிஷம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி ஃபைன் பவுடர் ஆகிருக்குது பாருங்கள்.
அடாடாடாடாடா, செம்ம.
ஸோ இந்த மாதிரி ஃபைன் பவுடர் வந்து உங்களுக்கு எங்கேயுமே கிடை வராது இந்த அளவுக்கு.
வாய்ப்பில்லை.
அது mixie அரைச்சிங்கன்னா பிளேடெல்லாம் போயிடும்.
அங்கே பாருங்க, இப்போ தெரியுது பாருங்க.
ஆ நிறைய பேர் mixie அரைக்கிறேன் பிளேடு போயிடும், அப்போ பிளேடு மாற்றிட்டு இருப்பீங்க, சர்வீஸ்க்கு வருவீங்க. ஸோ இது எல்லாமே நடக்கும்.
ஆமாம்,
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லா பாருங்க, நல்ல பவுடரை எப்படி ஆ நல்ல ஃபைன் பவுடர் அப்படியே நல்லா இருக்குது.
பா நல்ல ஃபைன் பவுட்ரு.
குழந்தைங்களுக்கெல்லாம் நல்ல ஹெல்த் மிக்ஸில் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க.
Correct correct correct.
ரெகுலராக கொடுக்கணும். ஸ்கூலுக்கு போகிற பசங்க இன்றைக்கி எல்லாமே நியூட்ரிஷனுக்கு விட்டு ஆமாம் விட்டமின் ப்ரோட்டீன் பவுடர்லாம் கிடைக்காம நிறைய பேர் இருக்கிறாங்க.
எவ்வளோ வேறு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ரெண்டு நிமிஷத்தில் பாருங்கள் எவ்வளோ பவுடர் ஆயிடுச்சு. இதோ.
இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆயிடுச்சு பாருங்கள்.
ம்
ஸோ அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க நம்ம மக்களுக்கு.
இதோடைய ரேட்டுங்க?
ஸோ இதை ரேட் வந்து பார்த்திங்கன்னா அட்ராக்டிவ் ப்ரைஸிங் தாங்க நம்ம பண் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி எட்நூறுரூவா வருதுங்க. ப்ளஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதோட ஒரு நல்ல ஒரு காம்ப்ளிமெண்ட் ஒன்று கொடுக்க போகிறோம்.
ஓகே ஓகே.
ஸோ இதோட காம்ப்ளிமெண்ட் பார்த்திங்கன்னா நியூட்ரி ப்ரோவோட இந்த ஜூஸருங்க. ஸோ இதுவும் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு இது ஒரு ஆறாயிரரூவா எம்ஆர்பிங்க, தரமான ரேட்டுங்க.
இந்த ஜூஸோட ரேட் எவ்வளோ வரும்னு சொல்லிடுங்க. ரைட்டு,
ப்ளஸ் நிறைய பேர் விற்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வரைக்கும் விற்றுட்டு இருக்கிறாங்க. நான் இது உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டாகவே கொடுத்துட்றேன். நம்ம நக் நம்ம மக்கள் வந்து நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ரைட். இதை இது பார்த்தீங்களா எவ்வளோ ஃபைன் பவுடர் அரைச்சிச்சு. அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டும் பாருங்கள். இதுலேருந்து mixie, washingmachine, கிரைண்டர்லேருந்து, அது போக புல்லட் ஜார். புல்லட் ஜாரில் என்ன rate brother
bro bullet jar வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுவாலேருந்து இருக்குங்க, ஆயிரத்தி எட்நூறுவாலேருந்து இருக்குங்க.
ஸ்டார்டிங்கு? ஓகே.
ஸோ ரெண்டாயிரத்தி நூறுரூவாலையும் இருக்குதுங்க. ஒன்று ஒன்று ஒரே ஒரு மாதிரி. ஸோ ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு பிளேடு கொடுத்துருவோம் ப்ரோ. இந்த மூணு பிளேடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெசியெல்லாம் அடிக்கிறதுங்க, lessee cream இதெல்லாம் அடிக்கிறதுக்குங்க, அதுக்கும் தனியாகவே கொடுத்துருவோம்.
ம் ம் lassi. Okay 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 okay.
இந்த ஆறு Blade எதுக்கு கேட்குறாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா வெட்டு, அதாவது ஜூஸ் அடிக்கிறதுக்கு வந்து கேட்பாங்க.
Right.
ட்ரை வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் பிளேடு தான் யூஸ் பண்ணுங்க. ஸோ இது இதெல்லாம் வித்தியாசம் இருக்குதுங்க.
Okay okay okay.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு சிப்பரு மூணு ஜார் எல்லாமே கொடுத்துருவோம். மொத்தம் அஞ்சு ஜார் இதில் வந்துருங்க.
ரைட்டு,
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ் வாரண்டிங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு வருஷம் உங்களுக்கு வாரண்டி வந்துருது, கம்பெனி வாரண்டி எல்லாமே வாரண்டி தான்.
super. அப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே வாரண்டி தான்.
வாரண்டிக்குள்ளே இல்லை, அப்படி வாரண்டி இல்லாத ப்ராடக்ட் நம்ம வைக்கவும் மாட்டோம்.
வாரண்டி இல்லாத ப்ராடக்டே கிடையாது.
அது இல்லாமல் தரம் தரம் வந்து ஹை குவாலிட்டியாக தான் நம்ம வச்சுருப்போம். இது வந்து வேர்ல்டு செகண்ட் பிராண்ட் குவாலிட்டிங்க குக்வெல்ன்றது.
ஓகே, குக்வெல்.
ஆமாம், இது நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்கும்.
ம் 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 ஓகே ஓகே.
வேர்ல்டுலேயே செகண்ட் குவாலிட்டிங்க இதில். ஆ ஆமாங்க
இப்போ இது எல்லாமே வந்து நான் வாங்கணும். இப்போ இந்த இங்கே கோயம்புத்தூர்ல இருக்கிறீங்க, ஆனால் நான் சென்னையில் இருப்பேன், இல்லாட்டி அதர் ஸ்டேட்டாக இருப்பேன்.
ஆமாங்க ஆமாம் ஆமாங்க.
இது வாங்கணுன்னா எனக்கு எப்படி வீட்டுக்கு வந்து சேருங்க போகலாம்?
ஜஸ்ட் ஒரு ஃபோன் காலுங்க.
இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜுங்க, எங்கள் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்குங்க.
ம் ஓகே ஓகே
நாங்கள் நாங்களே எங்கள் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு போட்டுருவோம். ஒரு ஹாய் மெசேஜ் கொடுத்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்துடும். உங்களோட அட்ரஸ்ஸு, எந்த ப்ராடக்ட் எனக்கு வேணும், இது என்ன காஸ்ட்டு. மெயினாக ஒன்றே ஒன்றுங்க, எங்கள்கிட்ட சிஓடி இல்லைங்க.
ஆ
ஹண்ட்ரட் பர்சன்ட் சிஓடி கிடையாது. அப்படி டவுட்டாக இருந்தால் டைரெக்டாக வாங்க, விசிட் பண்ணிக்கோங்க, எடுத்துக்கலாம்.
போய் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ரெண்டுமே பண்ணிக்கலாம். என் லொக்கேஷன், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருவேன். எ- என் என் நம்பர் வந்து கூகுளில் போட்டாலே வந்துருங்க ப்ரோ.
ஓகே,
எத்தனை வீடியோ பண்ணியிருக்கோம், எத்தனை ப்ராடக்ட் பண்ணியிருக்கிறோம், என்னென்ன பண்ணியிருக்கோன்றது கூகுளில் என் நம்பரை போட்டாலே வந்துருங்க.
கரெக்ட்.
ஆமாம்.
இதுதாங்க ஒரு நல்ல வீடியோ எடுத்துன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதை போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு வீடியோவும் கூட மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் போயிட்டுருக்கு. லொக்கேஷன் வந்தாலுமே டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் மேப் பண்ணி விட்டுறோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.